கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை யாருக்குத்தான் இருக்காது. இந்த வளர்ப்பிறை நிலவு போல நம்முடைய வாழ்க்கையின் வளர்ச்சியும் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் முருகா என்று மனதார நினைத்து நாளைய தினம் வரக்கூடிய கார்த்திகை மாத வளர்ப்பிறை சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை எவர் ஒருவர் நம்பிக்கையோடு வீட்டில் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் அமோக வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வழிபாட்டுக்குள் செல்லலாம். நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகம் தானாக வீடு தேடி வரும். கார்த்திகை மாதம் ஒவ்வொரு நாளுமே சிவபெருமானுக்கு உகந்த நாள், அந்த முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள். இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் ஒவ்வொரு விசேஷ நாட்களும் சிறப்புதான். அந்த வகையில் நாளைய வளர்ப்பிறை சஷ்டி திதியில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி விரிவான தகவலை இந்த வீடியோவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நாளை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், மகாலட்சுமிக்கும் உகந்த நாள். இந்த வளர்ப்பிறை சஷ்டி திதி வந்திருப்பது சிறப்பு. நாளை காலை பதினோரு மணிக்கு மேலதான் சஷ்டி திதியானது வர இருக்கிறது. நாளைய தினம் இரவு எட்டு மணியில் இருந்து ஒன்பது மணி வரை சுக்கிர ஹோரை வரும். இந்த நேரத்தில் முருகர் வழிபாட்டை செய்வது நமக்கு பெரிய அளவில் பணப்பிரச்சனையை தீர்த்து வைக்கும், பண வரவை அதிகரிக்கும் என்று கூட சொல்லப்பட்டுள்ளது. ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி பூஜை அறையை அலங்காரமாக செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வெற்றிலையில் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை மொச்சை வைத்து முருகப்பெருமானின் முன்பாக வைத்து விடுங்கள். பிறகு வழக்கம் போல் உங்களுடைய வீட்டில் எப்படி சஷ்டி திதி வழிபாட்டை மேற்கொள்வீர்கள் அதே போல் பூஜைகளை செய்ய வேண்டும். வேல் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து பூ வைத்து அதற்கு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். முருகர் திரு உருவப்படம் மட்டும்தான் இருக்கிறது என்றால் அந்த படத்தை துடைத்து செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து அதற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். வெற்றிலையில் மொச்சை துவரம் பருப்பு வைத்திருக்கிறோம் அல்லவா, அந்த வெற்றிலையோடு எடுத்து அதை உங்கள் உள்ளம் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு பொருட்களும் ஒன்றாக சேர்ந்தால் கூட தவறு இல்லை. கையில் வெற்றிலையோடு சேர்த்து இரண்டு தானியங்களும் இருக்கிறது அல்லவா, அதை அப்படியே வைத்துக்கொண்டு முருகா, என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும், வருமானம் பெருக வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஓம் ஷம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இது கடன் தீர்க்கும் முருகனது மந்திரம். கையில் அந்த வெற்றிலையை கட்டாயம் துவரம் பருப்பு வெள்ளை மொச்சையும் இருக்க வேண்டும். வெள்ளை மொச்சை சுக்கிரனுக்கு உரியது, துவரம் பருப்பு முருகப்பெருமானுக்கு உரியது, வெற்றிலை வெற்றியை தரக்கூடியது. இந்த மூன்று பொருட்களையும் கையில் வைத்துக்கொண்டு நாளைய தினம் முருகனது இந்த மந்திரத்தை சொன்னால் நிச்சயம் உங்கள் பண கஷ்டம் நீங்கும், நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மந்திரத்தை சொல்லி முடித்துவிட்டு கையில் இருக்கும் வெற்றிலையை அப்படியே முருகனது பாதத்தில் வைத்து விடுங்கள். வெள்ளிக்கிழமை முழுவதும் இரவு முழுவதும் இது அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும்.
மறுநாள் சனிக்கிழமை எழுந்து மீண்டும் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த பொருட்களை அப்படியே எடுத்து பசுமாட்டு தொட்டியில் போட்டுவிடலாம். அல்லது காக்கை குருவிகளுக்கு இரையாக போட்டுவிடுங்கள். இவ்வளவுதான். இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கும் சூட்சமமே அந்த இரண்டு தானியங்கள் தான். நாளைய தினம் எல்லா நல்ல திதிகளும் சேர்ந்து இருக்கிறது. அந்த நேரத்தை சுக்கிரஹோரையில் இந்த பரிகாரத்தை செய்யும் போது பல மடங்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதிவை சஷ்டி என்று கேட்பவர்கள், இந்த பொருட்கள் எல்லாம் என்னிடம் இல்லை என்று நினைப்பவர்கள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். இதுவும் அதற்கு ஈடானதாக ஒன்றாகத்தான் சொல்லப்படுகிறது. செம்பருத்தி மரம் அனைவரது வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு மரம்தான். இல்லை என்றாலும் அக்கம் பக்கம் வீடுகளிலும் உங்கள் தெருக்களில் எங்காவது இந்த ஒரு மரம் கண்டிப்பாக இருக்கும், இருந்தேதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட இலையில் நீங்கள் நாளை தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்கள். அது எப்படி என்று பார்க்கலாம். அதற்கு ஒன்று அல்லது ஆறு இலைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். செம்பருத்தி இலைகளில் தீபம் ஏற்றுவதால் குடும்பத்தில் உள்ள சகல துன்பங்களும் தீர்ந்துவிடும். செம்பருத்தி இலையின் மீது சிறிது தேங்காய் எண்ணெயை தடவி அதை ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி வெள்ளை நிறத்தில் பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றி பூஜை அறையில் வைக்க வேண்டும். ஒன்று அல்லது ஆறு இந்த எண்ணிக்கையில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். இப்போது உங்கள் குறைகளை சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். எண்ணெய் தீரும் வரை அகல் விளக்கு எரிந்து முடிந்ததும் மறுநாள் அந்த செம்பருத்தி பூ இலையை கால்படாத இடத்தில் வீசிவிட வேண்டும். இவ்வாறு செய்வதால் உங்களின் கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அனைத்தும் தீர்வாகும். அதே போல உங்களிடம் சொந்த வீடு, நிலம் இல்லை என்றாலும் இது போல ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். அதற்கு செவ்வாய்க்கிழமை அன்று செம்பருத்தி இலையின் மீது உங்கள் வீட்டிலிருந்து மண் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்தாலும் போதும். அதில் சிறிது மஞ்சளை கலந்து தட்டில் வைத்து அந்த மண்ணிற்கு மேல் அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றி வர வேண்டும். இதனால் செவ்வாய் பகவானின் அருள் நமக்கு கிடைப்பதுடன் கடன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி சொந்த வீடு, நிலம் வாங்கும் யோகம் விரைவில் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.